வணக்கம் மகளே. கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு அருகே அரசு மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இங்கு கடந்த ஆண்டு +2 படித்து தேர்ச்சி பெற்ற 17 வயது மாணவி ஒருவர் தற்போது சென்னையில் பிஎஸ்சி நர்சிங் படித்து வருகிறார். இந்த நிலையில்தான் அந்த மாணவிக்கு கடந்த 4 நாட்களுக்கு முன்பு குழந்தை பிறந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர்கள் மாணவியிடம் விசாரித்த போது மேல்நிலைப் பள்ளியில் படித்தபோது வேதியியல் ஆசிரியர் தன்னை பாலியல் பலாத்காரம் செய்ததாக தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து மாணவியின் பெற்றோர் சேத்தியாத்தோப்பு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். தொடர்ந்து நடந்த விசாரணையில் அந்த மாணவி சொந்த ஊரில் படித்த அரசு பள்ளியில் வேதியியல் ஆசிரியராக பணிபுரிந்து வந்த புடையூர் கிராமத்தை சேர்ந்த மலர்செல்வம் வயது 50 என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு இருவரும் அவ்வப்போது தனிமையில் சந்தித்து வந்ததில் கர்ப்பமடைந்ததும் பின்னர் அவர் சென்னையில் உள்ள ஒரு கல்லூரியில் நர்சிங் படித்து வருவதும் தெரியவந்தது. இதையடுத்து உதவி தலைமை ஆசிரியரான மலர் செல்வத்தை போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். முன்னதாக பதவி உயர்வு பெற்று உதவி தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வரும் மலர் செல்வத்துக்கு திருமணமாகி மனைவி மற்றும் 2 மகள்களும் ஒரு மகன் இருப்பதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது.